வக்கீலையா, வக்கீலையா, உங்களை நான் எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா? எதுக்கோ கூப்பிட்டேன். நான் இப்ப தன்னமங்கல போறேன். இந்த பசுபதி பையன் எனக்கு பதினையாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும். ஒண்ணு கொடுத்தா பணம் கொடு, இல்லைன்னா பொண்ணை கொடுன்னு கேட்க போறேன்.
எனக்கு
பின்ன அவருக்காடா அறிவு கட்டவனே, அவன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஒரே கிலாத்தா தகராறு தான். உடனே கோர்ட்ல சூட்டை ஃபைல் பண்ணி அவன் வீடு வாசல் கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்துடணும். அவனை நடுத்தெருல அம்போ அப்படின்னு நிறுத்திடணும். சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா பாருங்க.
ஆதாரம் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. பத்திரங்கள் தேவை அதுக்கெல்லாம்.
இருக்க விடுவேடா. அவன் சிங்க என் கையில தானே இருக்கு. பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன்.
கருப்பு மாமா, எனக்கு கல்யாணம். ஆமா,
நீ கெட்ட கேட்டுக்கு அது ஒண்ணுதான். பையன் தங்கமான பையன், ஊருக்கே செல்ல பிள்ளை. அமாவாசை வரக்கூடாது.
ஐயா, நீங்க எந்த காரியத்துக்கும் அவசரப்படாதீங்க. லட்சுமியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். அதை முறைப்படி நடத்தி வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
வாங்க. என்னங்க, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க, ஜட்கா வண்டியில. வாங்க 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 வாங்க.
பசுபதி, சௌக்கியமா? இவன் தான் என் மவன், கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையன் பாரு.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க
பையா, ஐயாவ
உட்காருங்க. இங்க உட்காருங்க, நல்லா இருக்காது. இங்க உட்காருங்க. ஐயோ, என்னங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. இப்படி
குழந்தை யாரு பசுபதி இவங்கெல்லாம் புதுசா இருக்க?
நானே இவருக்கு கையாளு.
நான் இவருக்கு அடியாள்.
நான் இவங்களுக்கெல்லாம் தடியாள்.
ஆ, நாடு இருக்கிற நிலைமையில இப்படி குழந்தைங்களாம் நமக்கு வேணும் தான். பசுபதி இருந்தேன் நான், இது சுரண்டாத. இப்ப என் மகன் கல்யாண விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஐயா எதை பத்தி பேசுறாரு? போய் தும்மிக்கிட்டு விடுறா. இன்னொன்னு
வரலையே.
அப்பா நல்ல சகனம் தான். பசுபதி, கல்யாணத்தை பத்தி சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்கு வா.
இப்பதானே வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்துகிட்டு அப்புறம் பேசலாமே.
அது என்னப்பா அது சிரம பரிகாரம்? அப்படி ஒரு பலகாரமா?
அப்படி ஒரு இடியாப்பம். சும்மா விளையாட்டு குழந்தை.
ஐயா கோட்டை கழட்டுங்க.
ஏன் என்னது?
ஐயா குளிக்க வேண்டாம்.
குளிச்சதுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிட வேணாம்.
ஐயா, ஐயாவுக்கு சுட்டு தண்ணி.
வித விதைன்னு போடுப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க, ஐயா இங்க இருக்கிற வரைக்கும் நாங்க நல்லா கவனிச்சுக்கிறோம்.
அப்படின்னா ஒண்ணு செய், நான் கட்டிக்க போற பொண்ண உடனே கூப்பிடு, நான் பார்க்கணும்.
ரொம்ப அசிங்கமா இருக்க, குளிச்சுட்டு பார்க்கலாம்.
அவன் குளிச்சாலும் அப்படிதான் இருப்பான். என்ன
செந்தட்டீரை தூள், இதை நான் தண்ணியில கலக்கணும். வந்திருக்கிற விருந்தாளி இந்த தண்ணியில குளிக்கணும். உடம்பெல்லாம் வீங்கணும், சொரிஞ்சு சொரிஞ்சியே சாவணும். அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்து சாவணும்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
விருந்தாளி வாங்க வாங்க.
என்ன அன்பு பசங்களுக்கு.
ஐயா, ஐயாவுக்கு தண்ணி ரெடியா?
தண்ணி ஐயாவுக்கு
இத பொடி ஏனைனா உனக்கு என்ன தேய்க்க தெரியாது?
நானும் நைனாவா? தெரியாது.
என்ன பிள்ளைங்களை வச்சிருக்கிறான் இந்த பசு பசி மடையன். கண்ணு வந்து முதுகு குழப்பம் கொஞ்சம்.
நாங்க அங்கெல்லாம் தொடர்றது இல்ல.
சரி சரி, போய் தொடங்கு. உங்களோட பெரிய அவஸ்தை. ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. என்னப்பா முருகா, என்னப்பா கோவிந்தா.
பையா பெரியவரு, சின்னவரு
போயிருக்க போவாரு.
ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா.
தம்பி
அப்பா கோபாலகிருஷ்ணா முருகா முருகா முருகா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னக்கா?
அரைக்குது.
ஐயா புது தண்ணி கொண்டா.
ஐயோ கொண்டா.
ஐயா கொண்டா சீக்கிரம். என்ன புது தண்ணி தானே? புது தண்ணி ஊத்து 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 ஐயா தலையில ஊத்து.
ஓட்டுங்கடா.
என்ன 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 ஐயா நீ குளிக்கிற? ஐயோ ஐயோ
ஐயோ யாருக்கு
என்னப்பா என்ன? ஒண்ணு இல்லைங்க, இந்த மடப்பைய தெரியாம சுடு தண்ணியை ஊத்திட்டான்.
அது இல்லைங்க, பச்சை வெண்ணி தண்ணி மன்னிச்சிருங்க.
என்ன ஒதுக்கிட்டான்?
தண்ணி மேல பட்ட உடனே எங்க அப்பா டான்ஸ் ஆடினாரு பாருங்க, நல்லாவே இருந்துச்சு.
ஐயா உடம்பெல்லாம் கொப்பளிச்சு போச்சே, கொஞ்சம் எண்ணெய் தடவட்டுமா?
ஐயோ தோலை உரிக்க பாக்குறான். அப்பா நீ நல்லா இருந்தா சாமி போ. போய் பசுமதி. நான் சொல்றேன் கேளு. ஒண்ணு என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணும், இல்ல உன் குடும்பம் எல்லாம் நடுத்தரில் நிற்கும்.
ஐயா அவரு எரிச்சல்ல சத்தம் போடுறா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. டேய் ஐயாவை போத்தி வைடா.
இதோ போச்சு.
துண்டா
ஐயா நீங்க எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வர்றவங்க, இப்படி ஆத்திரப்பட்டு பேசலாமா? அவர் என்ன நினைக்கிறாரு, கிளிய வளர்த்து
இந்த பையன் கையில கொடுக்கணும் என்னதான்
அவர் சொல்ல மறைக்கிறத நாங்க வெளிப்படையா சொல்றோம், அவ்வளவுதான்.
ஏன் என் பையனுக்கு நான் குறைச்சேன்? பையன் என்னமோ புத்திசாலி தான்.
எப்பா நீங்க எது பேசினாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்க. ஆமா,
உட்காரு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. ஊர்ல எங்க குடும்பத்து மேல பொறாம பிடிச்ச பசங்க ஊரெல்லாம் என் மவனை போய் அரலூசு அரலூசுன்னு பொருளை கழுப்பி விட்டாங்க.
நல்லா கவனப்படுத்தி சொல்லுங்க. புள்ளைய பார்த்து ஆறு லூசுன்னு சொன்னாங்களா இல்ல முழுசுமே அதான் சொன்னாங்களா?
நான் கோபக்காரன், என் வாயை புடுங்காதுங்க.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
நீ தானே சுடத்தண்ணி, உன்னை அப்புறம் கவனிக்கிறேன். எனக்கு பணம் காசு கூட வேணாம்ப்பா, நம்ம சம்பந்தம் தான் வேணும். என் பையனை பத்தி நான் சொன்னதுதான் உண்மை உண்மை உண்மை.
எங்க அப்பா எப்பவுமே உண்மைதானே பேசுவாரு இல்லவா?
ஆமா நைனா, சும்மாரியா கூட உங்க எல்லாருக்கும் சந்தேகம் இருந்தா உங்க பொண்ணை என் பையன் கூட அனுப்புங்க.
உங்களுக்கு அவர் நாயனாவா?
இந்த சினிமா டிராமாவில பாடுற மாதிரி அப்படியே பார்க்ல இருக்குல போய் பாடட்டும். அப்புறம் உண்மை தெரிஞ்சு போகுது.
ஐயோ, எங்க குடும்பங்கள் அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்களே.
ஐயா சும்மா இருங்க, அவர் சொல்றதுல என்ன தப்பு?
ஆ
பொண்ணு பையன் பேசி பாக்கட்டுமே.
எதுக்கு ஐயா, நீங்க டவுனுக்கு போய் ஒரு நாலஞ்சு இங்கிலீஷ் படத்தை பாருங்க, உங்களுக்கே விவரம் புரியும்.
நான் வேணா முத்துவ கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்.
நைனா
எனக்கு ட்ரெஸ் பண்ணி விடுப்பா.
இதுக்கே அப்பா நான் ஒருத்தர் எதுக்காக இருக்கேன்? வா
போ போ நைனா. அப்பா சுடு தண்ணி பையனுக்கு உடுப்பெல்லாம் போட்டு பொத்தான போட்டு விடு, ஒரு இடத்துல நிக்க மாட்டான்.
ஐயா நீங்க என்ன செய்றீங்க?
நீ சும்மா இரு, நான் சம்மந்தி கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி
காத்திருப்பாள,
இரு, கண்ணாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துக்க.
நீ இப்ப எடுக்க போறதுல இல்லை.
இந்தாடா, நான் தரேன்டா, இப்படி போட்டு.
தாத்தா
இதுல டாட்டா
நான் மாட்டேன், எனக்கு கூச்சமா இருக்கு.
பைத்தியம், நீ அங்க போய் பாரு, எல்லாம் ரெடியா இருக்கும்.
கச்சு
என் மன்மத குஞ்சு, உரைய கழட்டிட்டு கண்ணாடி போடு. ஆமா கழட்டிப்போமா அவனை.
இல்ல செருப்பு போட்டுக்கடா. ஒரு சட்டை போடுற, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போடுற. அப்பா கிட்ட சொல்லுங்க, நாங்க லேட்டா லேட்டா வருவோம்.
ஏன் அடிக்கிற?
ஏடா நானா லட்சுமி, இது வர்ற லட்சுமி.
ஆமா
ஏன் பேசாம வர?
பேச்சு வரலையே, உங்களோட தனியா வரேன்னு பயம்.
உனக்கும் பயமா? எங்க அப்பாவும் சேர்ந்து எல்லாரும் என்ன இருக்குங்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற?
ஆஹா, அதுக்கு வேற ஒரு வார்த்தை இருக்கு.
என்னதே?
பைத்தியம்னு. உங்களை இல்ல, உங்களை சொன்னவங்களை சொல்றேன். என்னங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நிஜமாவா?
ஆமா, அதனால நான் கேக்குறத நீங்க இல்லேன்னு சொல்லாம தரணும்.
என்ன வேணும் என்ன வேணும்?
தோ பாருங்க, அந்த செடியில இருக்கிற பூ ரொம்ப அழகா இருக்கு. ஒரே ஒரு பூ கொண்டாங்க, அது நல்லா இருந்தா நான் உங்களை இன்னும் கொண்டாட சொல்றேன்.
ஓ, எத்தனை வேணாலும் கொண்டு வர. எப்படி நல்லாவே பாடுறேன். ஆனா இனிமே பாடுறதா இருந்தா ஒண்ணு செய், பூச்செடி பக்கத்திலே இருந்துட்டு பாடு. என்னால ஓட முடியாது.
அப்ப வீட்டுக்கு போலாமா?
போலாம், எனக்கு தூக்கம் வருது.